ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தமிழுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா new syllabus wise வந்து study material pdf கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். தமிழ் மட்டும் கிடையாதுங்க, நம்ம ஜிஎஸ்க்குமே வந்து syllabus wise வந்து ஒவ்வொரு டாபிக் உண்டான one liner கொஷின்ஸுமே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கே மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி 2 நம்ம சொல்லியிருக்கோம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் அண்ட் ஜிஎஸ் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் ப்ளஸ் ஜிஎஸ்ஸோட உங்களுக்கு வந்து இந்த study material எல்லாமே நம்ம ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிடுவோம். டெஸ்ட் பேட்சோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 899 ருபீஸ் மட்டும்தான். சரிங்களா? ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்ச்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஸ்டடி மெட்டீரியலுமே கலெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? வில்லிங் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு அலகுக்கும் வந்து நீட்டாக ஒவ்வொரு தனித்தனி பிடிஎஃபாக நம்ம கொடுத்துருவோம். இதில் வந்து உங்களுக்கு syllabus wise இருக்கிற எல்லா டாப்பிக்குமே மென்ஷன் பண்ணியிருப்போம். அதே மாதிரி வந்து பாருங்கள், பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 6லேருந்து 12th வரைக்கும் எல்லாமே கம்பைன் பண்ணி நம்ம நோட்ஸாக கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து வேர்ச்சொற்கள், எதிர்ச்சொற்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து தனித்தனி பிடிஎஃபாக அந்தந்த அலகு, அலகு 1, அலகு 2ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தனித்தனியாகவே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். சேர்த்து எழுதுகள் உங்களுக்கு வந்து 6லேருந்து 12th வரைக்கும் ஃபுல்லாக கொடுத்துருவோம். சந்திப்பிலையும் அதே மாதிரி தான் சந்திப்பிள்ளையோட நோட்ஸ் கொடுத்துட்டு ஸோ அது ப்ரீவியஸில் எந்தெந்த கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, ஸோ அதுக்குண்டான ஆன்சர்ஸுமே வந்து நம்ம மார்க் பண்ணி உங்களுக்கு டீட்டெயிலாக பிடிஎஃப்ல நம்ம கொடுத்துருவோம். குறில் நிலையில் எடுத்துக்கள், ஸோ அதுக்குண்டான டிஃப்ரென்ஸ் எப்படி, என்ன ஏது, அது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக நம்ம இதில் வந்துடும். சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியலாக நம்ம கொடுத்துருவோம். பிறமொழி சொற்களை நீக்குதல், அயற்சொல், தமிழ்ச்சொல் எல்லாமே வந்து நம்ம 6லேருந்து ஃபுல்லாக டோட்டலாக எல்லா லைன் பை லைன் கொஷின்ஸ்லேருந்து உங்களுக்கு கம்பைன் பண்ணி எடுத்து தான் வந்து எதையும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் எதிர்ச்சொற்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6லேருந்து 10th வரைக்கும் நியூ அண்ட் ஓல்டு புக் ரெண்டையுமே கம்பைன் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் தனியாக வந்து ஓல்டு புக்கை நீங்கள் படிக்கணும் அப்படின்னு கிடையாது. ஸோ ரெண்டு புக்கையுமே வந்து நம்ம கம்பைன் பண்ணி தான் உங்களுக்கு நாங்கள் நோட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து அலகு 7ல் இருக்கிற திருக்குறளில் இருக்கிற 20 அதிகாரங்களை பற்றின உங்களுக்கு பொருள், சொல்லும் பொருளும், அதை எந்த அந்த குறள் வந்து என்ன அணி எல்லாமே வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு 20 அதிகாரத்தை பற்றின குறள்களும் நம்ம கொடுத்துருவோம். நியூ அண்ட் ஓல்டு புக்கை கம்பைன் பண்ணி. சரிங்களா? ஸோ இந்த 20 அதிகாரங்கள் என்னென்ன, ஸோ அதில் வந்து ஒவ்வொரு அதிகாரத்தில் இருக்கிற குறள்கள் என்னென்ன, அதோட சொல்லும் பொருளும் என்ன, இலக்கண குறிப்பு என்ன, எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக study material உங்களுக்கு தனித்தனியாக நம்ம கொடுத்துருவோம். வேணுங்கிறவங்க நீங்கள் தனியாக கலெக்ட் பண்ணிக்கலாம். சேம் இதே மாதிரி உங்களுக்கு ஜிஎஸ்க்குமே வந்து நம்ம நோட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஜிஎஸ், பாலிட்டி எல்லாத்துக்குமே வந்து நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே நான் காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க நாங்கள் மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுட்டு எவ்வளோ பேமெண்ட்டுன்னு கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா?
ஜிஎஸ்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் வந்து இப்போ டாபிக் வைஸ் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் முதல் கொண்டு நம்ம கொடுத்துருவோம். இப்போ நம்ம சிலபஸில் ஃபஸ்ட்டு சிந்து சமவெளி இருக்கா? ஸோ சிந்து சமவெளியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிக்ஸ்த்தில் படிக்கணும், நைன்த்து, லெவன்த் எத்திக்ஸுன்னு படிக்கணும், லெவன்த்து ஹிஸ்ட்ரிலையும் படிக்கணும். அப்போ நம்ம 4 ஸ்டாண்டர்ட்லேயும் வந்து 4 யூனிட் நீங்கள் படித்தாதான் இந்த ஒரு டாப்பிக்கை நம்ம கிளியர் பண்ண முடியும். ஸோ அப்போ அந்த 4 யூனிட்டில் இருக்கிற one liner கொஷின்ஸை நம்ம ஒரே பிடிஎஃபாக நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ நீங்கள் 4 புக்கை படிக்க தேவையில்லை, இந்த ஒரு pdf நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம இதுலேயே எல்லா டாப்பிக்கையும் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரப்பா, மொகஞ்சதாரோ எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக வந்துடும். அகழாய்வு நடத்துனது யார் யார், அந்த மாதிரி ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம இதில் நோட்ஸில் கொடுத்துருவோம். அதே மாதிரி வந்து பாருங்கள், நெக்ஸ்ட் டாபிக் வந்து குப்தர்கள். ஸோ அந்த குப்தர்கள் உண்டான நோட்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயிலாக உங்களுக்கு one liner கொடுத்துருவோம். நீங்கள் தனியாக வந்து எடுத்து படிக்கணும் அப்படின்னு இல்லை. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பாருங்கள் குப்தர்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிக்ஸ்த்துலேயும் இருக்கும், லெவன்த்லேயும் இருக்கும். சரிங்களா? ஸோ 2 ஸ்டாண்டர்டில் இருக்கும். அந்த 2 ஸ்டாண்டர்டில் இருக்கிற அந்த 2 யூனிட்டையும் கம்பைன் பண்ணி ஒரே பிடிஎஃபாக நாங்கள் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு குப்தர் யார், ஸோ யார் யாருடைய மகன்கள் யார் யார் அடுத்தடுத்து ஆட்சி புரிந்தாங்க, ஸோ யார் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவனது யார், ஸோ எதனால் வந்து இது வந்து தடப்பட்டது, ஸோ அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குப்தர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஒன்லைனுமே ஒரே பிடிஎஃப்ல நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு study material வேணும் அப்படின்னா நம்ம மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி தமிழ் அண்ட் ஜிஎஸ்க்கு ரெண்டுக்குமே study material தனித்தனியாக கலெக்ட் பண்ணிக்கலாம். டெஸ்ட் பேட்சோட டீட்டெயில் நம்ம கொடுத்துருக்கோம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த தமிழ் அண்ட் ஜிஎஸோட மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே நாங்கள் கொடுத்துருவோம்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you.